தசமகா வித்யைகளில் ஒன்பதாவது சக்தியாக அருள்பாலிப்பவள் ஸ்ரீ ராஜமாதங்கி. மதங்கரின் மகளாக பிறந்தமையால் மாதங்கி என்று அழைக்கப்படுகிறாள். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் கரத்தில் உள்ள கரும்பு வில்லில் இருந்து உண்டானவள் என்றும், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி எனும் பராசக்தியின் தலைமை மந்திரியாகவும் அவளின் ராஜ்யம் முழுவதும் கவனிப்பவளாகவும் சங்கீத ஞானத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவள்தான் ஸ்ரீ ராஜமாதங்கி தேவி. எப்போதும் புன்னகை தவழும் இன்முகத்தில் கருணை பொங்கும் விழிகளுடன் காட்சியளிக்கிறாள். கதம்ப மலர்கள் தேவியின் கூந்தலை அலங்கரிக்கும் பாக்கியம் பெற்றன. மடியில் வீணையை வைத்துக் கொண்டு கீழ் இரு திருக்கரங்கள் அதை மீட்டிக் கொண்டும் மேலிரு கரங்களில் சம்பா நெற்கதிர்களையும் கரும்பு வில்லையும் ஏந்தியுள்ளாள். மற்ற நான்கு கரங்களில் கிளி, சாரிகை ஆகிய பறவைகளும் பாசமும் அங்குசமும் அலங்கரிக்க எட்டு திருக்கரங்களுடன் காட்சியளிக்கின்றாள்.